தமிழக பாஜகவுக்கு புதிய மாநில தலைவர் மற்றும் தேசிய கவுன்சில் உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்காக தேசிய தலைமை மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை நியமனம் செய்துள்ளது. கிஷன் ரெட்டி கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது தமிழக பொறுப்பாளராக இருந்தார். புதிய தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் விரைவில் நடைபெற இருக்கிறது. பாஜக மூத்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு தமிழக பாஜகவுக்கு புதிய தலைவரை தேர்வு செய்ய இருக்கிறார். பாஜகவில் ஒரு மாநில தலைவராக இருப்பவருக்கான பதவிக்காலம் 3 ஆண்டுகள் மட்டுமே. அதேபோல் ஒருவர் 2 முறை மட்டுமே தலைவராக நியமிக்கப்படுவார். இந்த பாஜக விதிகளின்படி கடந்த 2021ஆம் ஆண்டு தலைவராக நியமிக்கப்பட்ட அண்ணாமலையின் பதவிக்காலம் நிறைவடைந்தது. அதனால் அடுத்த தலைவரை நியமிப்பது குறித்த பேச்சுக்கள் சூடுபிடித்துள்ளன. தென் மாநிலங்களை குறிவைத்த பாஜக முதல் கட்டமாக கர்நாடகாவில் ஆட்சியை பிடித்தது. இதனையடுத்து ஆந்திரா, தெலுங்கானா என மெல்ல மெல்ல வளர்ந்து வரும் பாஜக அடுத்த இலக்காக தமிழகம் மற்றும் கேரளாவை குறிவைத்துள்ளது. இதற்காக தமிழக பாஜகவில் அதிரடியாக அரசியல் செய்ய தலைவர்கள் நியமித்தது. அதற்கு ஏற்றாற் போல தமிழிசை, எல் முருகன் ஆகியோரை நியமித்த பாஜக தலைமை அடுத்ததாக முன்னாள் IPS அதிகாரியான அண்ணாமலையை களமிறக்கியது. அண்ணாமலையும் தனது அதிரடி அரசியலால் ஆளுங்கட்சியான திமுகவிற்கு கடும் போட்டியாக இருந்து வருகிறார். மேலும் தமிழகம் முழுவதும் கிராமங்களிலும் பாஜகவின் கொடி பறக்க தொடங்கியது. அந்த அளவிற்கு பாஜகவின் வளர்ச்சியில் அண்ணாமலையின் பங்கு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இளைஞர்கள் ஏராளமானோர் அண்ணாமலையை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவரது பின்னால் வர தொடங்கியுள்ளனர். அதே நேரம் கூட்டணி கட்சியான அதிமுகவுடன் ஏற்பட்ட மோதலால் அதிமுக பாஜக கூட்டணி முடிவு ஏற்பட்டது. இதனையடுத்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது மட்டுமில்லாமல் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியே கிடைத்தது. பாஜகவை பொறுத்தவரை 2 முறை மட்டுமே தலைவர் பொறுப்பில் இருக்க முடியும். அந்த வகையில் அண்ணாமலையின் முதல் கட்ட பதவிக்காலம் முடிவடைய உள்ளது. எனவே புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கப்படுவார்களா அல்லது அண்ணாமலையை மீண்டும் மாநில தலைவராக தொடர்வாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அந்த வகையில் தமிழக பாஜக தலைவர் பதவி இடங்களுக்கு கடும் போட்டியானது நிலவி வருகிறது. அதன்படி தமிழிசை, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், பேராசிரியர் சீனிவாசன் ஆகியோரின் பெயர்கள் பட்டியலில் இருப்பதாக கூறப்படுகிறது. 2026இல் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக தலைமை விரும்பி வரும் நிலையில் அதிமுகவுக்கு இணக்கமாக செயல்படும் தலைமையை கொண்டுவர தேசிய தலைமை திட்டமிட்டிருக்கிறது. இதனால் பாஜக மாநில தலைவராக தற்போதைய துணைத் தலைவரும் பாஜக சட்டமன்ற தலைவருமான நயினார் நாகேந்திரன் அல்லது தேசிய மகளிர் அணி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் ஆகிய இருவரில் ஒருவர் நியமனம் செய்யப்படலாம் என தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்ணாமலையை பொறுத்தமட்டில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க விரும்பவில்லை. அவர் தலைவராக செயல்படும் பட்சத்தில் கூட்டணி அமைய வாய்ப்பில்லாத சூழல் இருப்பதால் மாநில தலைவரை மாற்ற முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எல் முருகன் மத்திய இணை அமைச்சராக நியமிக்கப்பட்ட போதும் நயினார் நாகேந்திரன் தான் தலைவராக வருவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அண்ணாமலைக்கு பாஜக தலைமை வாய்ப்பு வழங்கியது. திமுகவுக்கு எதிராக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொண்டு வரும் சாட்டையடி போராட்டம், திமுக ஆட்சி அகற்றப்படும் வரை செருப்பு அணிய மாட்டேன் என சபதம் உள்ளிட்டவைகளை கட்சி தலைமை ரசிக்கவில்லை எனவும் தமிழகத்தை பொறுத்தமட்டில் இது பிற்போக்குத்தனமான போராட்டமாக மாறியதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அண்ணாமலை விரைவில் மாற்றம் செய்யப்படலாம் என தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பக்கம் மாநில தலைவராக முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் அவருக்கு வாய்ப்பு குறைவு எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதில் யாரை மாநில தலைவராக நியமிக்கலாம் என தேசிய மேலிடம் ஆலோசித்து வருகிறது. எந்த நேரத்திலும் புதிய தமிழக பாஜக தலைவர் பெயர் வெளியாகும் என கூறப்படுகிறது. தற்போது பாஜக மாநில தலைவராக உள்ள அண்ணாமலை மாற்றும் பட்சத்தில் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. ஏதாவது ஒரு மாநிலத்தில் இருந்து ராஜ்யசபா எம்பியாக அண்ணாமலை தேர்வு செய்யப்படுவார் எனவும் கூறப்படுகிறது. எனவே அரசியலில் என்ன வேண்டும் என்றாலும் நடக்கலாம். அந்த வகையில் தலைமையின் அறிவிப்பிற்காக பாஜகவின் மூத்த நிர்வாகிகள் காத்துள்ளனர். அண்ணாமலைக்கு மீண்டும் பதவி வழங்கப்படும் பட்சத்தில் கட்சிக்குள் சலசலப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் அடிபடுகிறது. ஏற்கனவே அண்ணாமலை ஆதரவாளர்களின் நடவடிக்கைகளால் தமிழ்நாடு பாஜக சீனியர்கள் கடுப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால் இப்பிரச்சினை தொடர்பாகவும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான முறையில் மாநில தலைவரை நியமிக்க வேண்டும் என டெல்லி தலைமை உத்தரவு போட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.